கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 15/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை திதியை அதிகாலை 2 மணி வரை, பின் தேய்பிறை திருதியை. கேட்டை நட்சத்திரம் பிற்பகல் 1:24 வரை, பின் மூல நட்சத்திரம். தியாகியம் 40.03 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று விஷ்ணுபதி புண்ணியகாலம். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் மலைக்கு புறப்பாடு. காரைக்குடி ஸ்ரீ கொப்புடையம்மன் அன்னவாகனத்தில் திருவீதி உலா. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பரணி நட்சத்திரம் பிற்பகல் 1:24 வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். திதி சூன்ய திதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 4 நாளிகை 45 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நற்செயல், ரிஷபம் பக்தி, மிதுனம் உயர்வு, கடகம் கவலை, சிம்மம் பாராட்டு, கன்னி ஊக்கம், துலாம் செலவு, விருச்சகம் பொறுமை, தனுசு நற்செயல், மகரம் சாந்தம், கும்பம் அசதி, மீனம் களிப்பு.